இளையராஜா பொறுத்தவரைக்கும் அவர் லிரிசிஸ்டும் கூட. ஒரு சில பாடல்கள் வந்து அவர் எழுதியும் இருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து அ ராஜா ராஜா கைய வச்சா ராங்கா போனதில்ல அந்த பாட்டா இருக்கட்டும், இல்ல ராஜா ராஜன் ராஜாதி ராஜனிங்க நான் தான் அப்படின்ற அந்த பாடல்கள் எல்லாமே தன்னையே பெருமைப்படுத்திக்கிறது பெ பெருமைப்படுத்திக்கிறதுக்காக அவர் எழுதியிருக்காரு அப்படின்ட்டு நெறைய விமர்சனங்கள்லாம் வருதுல்ல.
இதுக்கு நான் அவரு தான் சொல்கிறேன். ஒரு நாள் கங்கை அமரன் தான் சொல்லியிருக்காரு. உள்ளே நான் எங்கள் அண்ணனை பார்க்கறதுக்கு போகிறேன். மறைந்த பாடலாசிரியர் வாலியே பேசிகிட்டு இருக்காரு. ராஜா நீ யார் தெரியுமா? வாலி சொல்கிறான், நீ வந்து மனித பிறவி கிடையாது, நீ அவதாரம், நீ நீ கருவில் பிறந்தவன் கிடையாது, நீ ஒரு சிஸ்டர், நீ வந்து ஒரு இதுவாக உருவானவன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காரான். இவர் அப்படியே இது பண்ணிகிட்டு இருக்காரான், பாடல் எழுதுன்னு சொல்லிட்டு போயிட்ட பிறகு கங்கை அமரன் சொன்னது தான் வந்து, அண்ணா இதெல்லாம் நீ நம்புறியான்றாராம். ஏ என்னடா அப்படின்னு, நீ நம்புறியா? இது அவர் சொல்லிட்டு போகிறாரு, வாய்ப்புக்காக சொல்லிட்டு போகிறாரு. நீ தூக்கி மொத்த பாட்டையும் ஒரே நபருக்கு கொடுக்குற, நீ பிரித்து கொடுன்னா அது ஏன் இஷ்டம், நீ போ அப்படின்னு. இது அது இளையராஜா புகழ விரும்ப மாட்டார்னு இல்லை, புகழ விரும்பினார். நீங்கள் அதெல்லாம் வந்து வேணாம்னு சொல்லியிருக்கலாம் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி ராஜா ராஜாச்சி ராஜா ராஜா கையை வச்சா ராங்கா போனதில்லை, இதெல்லாம் உண்டு. அது பெரும்பாலும் வாலி தான் பண்ணியிருக்காரு, அது விமர்சனம் பண்ண தேவையில்ல. இதையெல்லாம் மீறி பிரித்து பிரித்து பாடல் கொடுத்துருக்காரு. முத்துலிங்கத்துக்கு கொடுத்துருக்காரு, பிறைசூடனுக்கு கொடுத்துருக்காரு, பழனி பாரதி கொடுத்துருக்காரு. அப்படின் பொழுது இவர்களை வைரமுத்துக்கு பிறகு வைரமுத்து வைரமுத்து இருக்கும்பொழுது வாலிக்கு அந்த இடத்துல ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. வைரமுத்து தான் அங்கே ஆளுமையாக இருந்தார். வாலி ஒரு இன்டர்வியூவில் ஒரு தடவை கூட யாரோ நெருக்கமான ஒரு இயக்குநர்கிட்ட சொன்னார் வந்து, நான் வந்து ஒரு வைணவராக இருந்தாலும் முருகனை ரொம்ப கும்பிட்றவன், முருகன் எனக்கு பல வழியில் வந்து உதவி பண்ணியிருக்காரு. எனக்கு அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இளையராஜாவுக்கும் வைரமுத்துவிற்குமான ஒரு பிரச்சனை கூட எனக்கு முருகன் தான் வழி விட்டார்னு. நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாலி
அங்கேருந்து தான் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னு நெனைக்கிறேன் நானு. வாலிக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் குடுத்ததுனால தான்.
இல்லை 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 அது அந்த பிரச்சனையை வந்து பல விதமாக பல பேர் சொல்கிறாங்க வந்து, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிளில் சொல்லிட்டு இருக்காங்க வந்து.
ம்.
இந்த பிரச்சனைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜாவும் இளையராஜாவும் உட்காந்து ஒரு கம்போசிங்காக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதுவும் நினைக்கிறேன் கடலோர கவிதைகள் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வைரமுத்து வரத்துக்கு லேட் ஆகுது. இப்போ செல்ஃபோன்லாம் இல்லாத கட்டம், லேண்ட்லைனு லேண்ட்லைனில் கேட்குறாங்க வீட்டுக்கும். அவர் எங்கேயோ கிளம்பிட்டார், வீட்லேயே அங்கேருந்து கிளம்பி வராரு வந்து. அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் உடனே இளையராஜா டென்ஷன் ஆகி, டியூன் போட்ட தெரிஞ்சு எனக்கு பாட்டு எழுத தெரியாதுன்னு இவர் எழுத ஆரம்பிச்சார். எழுத ஆரம்பித்து கம்போஸ் பண்ணி இதுதான் முடிஞ்சு போச்சுன்னு உடனே அந்த பாட்டு தான் வந்து தாஸ் தாஸ் சின்னப்ப தாஸ் தாஸ்னு ஒரு மணி பள்ளிக்கூடம் போகாமலே அந்த பாட்டு. அதில் பாரதி ராஜா ரொம்ப கோச்சிக்கிட்டார். இது ஒரு இது இதில் தான் முரண் ஏற்பட்டது. நான் கேள்விப்பட்டது என்னென்னா, இளையராஜா மிக பீக்கில் இருந்தப்போ ஒரு பிரபல வார இதழ் அவருடைய தொடர் கேட்குறாங்க வந்து, தொடர் எழுதி கொடுக்கணும்னு கேட்குறாரு. இளையராஜாவுக்கு இருக்கிற அந்த பீக்கில் வந்து அதை எழுதுறதுக்கான நேரம் கிடையாது. அதே சமயம் அந்த வார இதழ் வந்து அவர் படிக்கிற காலத்தில் யாராவது படிச்சுக்கிட்டு இருந்தால் போய் நின்று பார்த்துருக்காரு. யாராவது படித்து முடித்தா கடனுக்கு வாங்கின்னு வந்து படிச்சிருக்காப்புல. அப்படியே எட்டு லட்சம் பத்து லட்சம் காப்பி விற்கிற அந்த வார இதழில் நம்ம இந்த அளவுக்கு வளர்ந்துட்ட பிறகு நம்மளை வந்து ஒரு தொடர் கேட்குறாங்க போது அப்பொழுது வைரமுத்து கூப்பிட்டு நான் வந்து சொல்கிறேன், அந்த டேப்பில் பதிவு பண்ணிக்கிட்டு நீ எழுதி கொடு என் ஸ்டைலில், இதை எங்கேயும் வெளியே போய் சொல்லிடாத அப்படின்னாராம். வந்து வெளியே போய் எங்கேயும் நான் தான் எழுதி தரேன்னு சொல்லிடாதேன்னு இவர் தான் வைரமுத்து இது நடந்ததா என்னன்னு தெரியல. அதை போய் வெளியே சொன்னதுனால பயங்கரமாக கோபம் ஆயிட்டாரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது.
ஓ! சொல்லிட்டாரா வைரமுத்து?
ரெண்டு விதமான தகவல். இந்த பிரிவினைக்கான காரணம் வந்து இன்னும் வைரமுத்து வாயை திறக்கல, இளையராஜா இன்னும் சொல்லலை. இப்படியாக சொல்றப்பட விஷயங்கள் இதுதான். இந்த பிரிவினைக்கு பிறகு இதோட இந்த பிரசாத் ஸ்டுடியோ பக்கமாக வராது, எனக்கு உனக்கு எனக்கு பாட்டே எழுதாதுன்னு சொன்னோடனே அந்த இடத்தை வாலி சரியாக பிடிச்சு கொண்டார், பயன்படுத்தி கொண்டார். அந்த இடத்தை பயன்படுத்தி கொண்ட பிறகு தான் அந்த ராஜா ராஜான் புகழார பாடல்கள்லாம் அவர் பாட ஆரம்பிச்சாரு, எழுத ஆரம்பிச்சாரு அப்படின்ற ஒரு விஷயம் வர்றாரு.
ஏன்னா ஒரு மேடையில அ இளையராஜா அவர்கள் எதிர்க்க வைரமுத்து அவர்கள வச்சுக்கிட்டே பேசுவாரு. உலகத்தின் இந்த இந்த உலகத்திலேயே சிறந்த கவிஞர் அப்படின்னா கண்ணதாசன் தான் அப்படின்ட்டு. அதுக்கு இவரு ரிப்ளையும் குடுப்பாரு. அதே மாதிரி இளையராஜா முன்னாடி வச்சுக்கிட்டே. அ இசைஞானி வந்து அ கவிஞர் அப்படிங்கிறவரு கண்ணதாசன் தான். அதுல நமக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி சிறந்த இசையமைப்பாளர் உலகிலேயே வந்து எம்எஸ்வி தான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த ஒரு முரண் எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டே இருக்கா?
ஆமாம், இப்போ கூட இப்போ அது முன்ன வந்து அநேகமாக எம்எஸ்வியோடைய இரங்கல் ஒரு நிகழ்ச்சியில தான் அது நடந்திருக்கும். அநேகமாக காமராஜர் அரங்கில் தான். இப்போ ஒரு இதுதான் இப்போ பெரிய ஆமாம் ஏதோ ஒரு ஆமாம் ஏதோ ஒரு நிகழ்ச்சியில தான் இவங்க ரெண்டு பேரும் மேடையில் கீழே உட்காந்து இவர் சொல்லிட்டு இருப்பார், இவர் போய் அதுக்கு ஒரு பதிலடி கொடுத்துருவாரு.
சுஷீலா அம்மாவோட அ கௌரவிக்கிற நிகழ்வுன்னு நெனைக்கிறேன்.
இப்போ கூட சொன்னார், ஞானி அஞ்ஞானி விஞ்ஞானி மெஞ்ஞானின்னு ஒரு கதை கருத்து ஆரம்பித்து அது பெரிய தீயா மாறி ரெண்டு பேருக்குமான ஆதரவாளர்களுடைய சண்டை பெருஞ்சண்டையாச்சு. மறுபடியும் வைரமுத்து ட்விட்டரில் ஒரு விஷயத்தை போட்டு அது பூதகரமாக்கி அப்புறம் இவங்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது எனக்கு அப்படின்ட்டு இளையராஜா இப்போ சமீபத்தில் கூட ஒரு இதை போட்டிருந்தார். வந்து ஒரு விஷயத்தை சோசியல் மீடியாவில் சொல்லியிருந்தார். இது காலகாலமாக நடந்துகிட்டு இருக்குது. இளையராஜாவுடைய இதுலேருந்து வெளியே வைரமுத்து வந்தவுடனே எப்படி வாலிக்கு உள்ள ஒரு பெரிய என்ட்ரி கிடைச்சதோ அதே போல் ஏ ரகுமான் ஒருத்தர் இல்லைன்னா வைரமுத்து காண. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து மியூசிக் டைரக்டர் இதில் எழுதினார், ஒன்றுமே எடுபடவே இல்லை.
வைரமுத்து.
ஆமாம், ஏற்கனவே கிளம்பிடலான்னு ரேஞ்சுக்கெலாம் கூட வந்தாராம் வந்து. அந்த நேரம் கடவுளாக பார்த்து அமிச்சவர் தான் வந்து ரகுமான். அந்த இடத்த போய் சரியாக பிடிச்சிக்கிட்டார் ரகுமான்கிட்ட. அப்புறம் ரகுமானுக்கும் அவருக்குமே ஒரு முரண்லாம் ஏற்பட்டது வந்து. மேடையில் ஏதோ வச்சு பேசும்பொழுது வந்து அவர் தான் சொல்லுவார்ல, ரகுமான் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்கிறேன் அப்படின்னு அது அட்வைஸ் பண்ணது. ரகுமான் என்ன தான் பொறுமையான நபராக இருந்தால் கூட ஒரு மேடையில் பொது வெளியில் வந்து சொல்லும்போது அவருக்கு இதுவாக இருக்கும் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் முரண்லாம் ஏற்பட்டு அப்புறம் கொஞ்சம் வேறு ஆட்களுக்கெல்லாம் அவர் ரகுமான் வந்து பாடல் எழுத வாய்ப்பு கொடுத்தது உண்டு. மொத்தத்தில் என்னென்னா இளையராஜாவுடைய ஆஸ்தான பாடலாசிரியராக இருந்தவர் வந்து வைரமுத்து தான். ஏன்னா எல்லாம் உள்ளேருந்து மதுரையிலேருந்து எல்லாம் ஒன்றா கிளம்பி வந்தவங்க, எல்லாம் சோத்துக்கு தண்ணியில் ஆட்டி அடித்தவங்க, எல்லாம் திற திறமையானவர். அதில் ஒரு பொன்மாலை பொழுது அப்படின்ற ஒரு சாங் வந்து வானமகள் நாணுகிறாள் அப்படின்ற ஒரு இது கேட்டுட்டு கமலஹாசன் யார் யார் இவர், எங்கே இருக்கிறார் கூப்பிடு அப்படின்னு. அவர் தான் உங்களை தான் இவ்வளோ நாள் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னது. இதையெல்லாம் தாண்டி நீங்கள் ராஜாத்தி ராஜாவில் வந்து நிறைய பேருக்கு தெரியாது வந்து ஏறக்குறைய ஹிட் பாடல்கள்லாம் வந்து இவர் பிறைசூடன், மறைந்த பிறைசூடன் அவர்கள் எழுதுனது வந்து. நீங்கள் வேலைக்காரன் ஒரு படம் ரஜினி இது வந்து மு மேத்தா மு. மேத்தா எழுதுனது. இவர்கள்லாம் தெரியாமலே போனாங்க வந்து இந்த கவிஞர்கள்லாம் வந்து. அவங்களுக்கு இன்னும் இளையராஜா நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்னு தான் என்னுடைய தனிப்பட்ட ஆதங்கம். காமகோடின்னு ஒரு கா நா காமராசு நா காமராசுன்னு கருப்பு மலர்கள்னு அப்போ புது கவிதை வந்த சமயத்தில் வந்து அந்த தொகுப்பு பெரிய ஹிட்டு. திருநங்கைகளை பற்றியான ஒரு கவிதை தொகுப்பு வந்து விருது, தமிழக அரசு விருது கூட வாங்குச்சு. ஒரு கட்டத்தில் அவர் வந்து, நான் தவறாக சொல்ல, அவர் வந்து இந்த புலியூர் கோடம்பாக்கம் புலியூர் கோட்ரஸில் இருந்தாப்புல பயங்கர சரக்கு அடிமை இதுவாகிட்டார் அவர் வந்து. அவர் நான் ஓப்பனாகவே இன்டர்வியூ பண்ணும்போது கேட்டேன், என்ன சார் இப்படின்னு. ஒரு நாள் சளி பிடிச்சிக்கிச்சுங்க, சளிக்கு நல்ல மருந்துன்னு ஒருத்தன் கொடுத்தா அதுவும் எனக்கு பழக்கமாயிடுச்சுன்னு வந்து. இப்படி திறமையானவர்கள்லாம் இருந்தாங்க. அதில் வந்து ஒரு பாலிடிக்ஸ் இருக்குல்ல, பாடல் எழுதுறவங்களுக்கு அந்த பாலிடிக்ஸுக்குள்ளே இவர்கள் எல்லாம் முடியாமல் போனதான். திரையிசை பாடல்கள் எழுத முடியாமல் போனது தொடர்ச்சியாக அது உண்டு.